ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். இந்த வருடம் வருகின்ற தை அமாவாசை அன்று தர்ப்பணம் படையல் வைக்க ஏற்ற நேரத்தை பற்றியும் அமாவாசையின் சிறப்பு பற்றியும் அமாவாசையில் எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற முறையை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசையில் ஒன்றாக கருதப்படுவது தாங்க இந்த தை அமாவாசை. முன்னோர்களோட சாபம், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய தலைமுறை துன்பம் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக இந்த தை அமாவாசை கருதப்படுது. தை அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன்களை தரும். பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்படுதுங்க. அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான நாட்கள் அப்படின்னாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் 3 அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இவற்றில் மற்ற 2 அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றுங்க. இதனால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசையை பெற வேண்டிய நாளாக கூட கருதப்படுதுங்க. மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை பொழுதாக சொல்லப்படுது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலமாகுங்க. அதேபோல் தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடிய துவங்கும் மாதமாகும். இதை உத்திராயண காலத்தின் துவக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் என்பதால அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தாங்க உலக நியதி. அதனால தேவர்களுக்கு சூரிய உதய காலமாக இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்துல வரும் அமாவாசை என்பதாலும் உத்தராயண காலத்துல வரும் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால தை அமாவாசை சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை தேதி இருக்குங்க. அதே போல் ஜனவரி 29ஆம் தேதியன்று காலை 9:21 மணிக்கு துவங்கி ஜனவரி 30ஆம் தேதி காலை 8:59 வரை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இருக்கு. முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்காக திதி கொடுக்க ஏற்ற இடங்களான சொல்லப்படும் காசியும் காயாவும் தாங்க. காசியில சிவபெருமான சாட்சியாக வைத்தும் காயாவில் பெருமாளை சாட்சியாக வைத்தும் முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்யணுங்க.
முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். அதனால் சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடி விட்டு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. காலை 6 முதல் 7:20 வரையும், காலை 9 முதல் 11:55 மணி வரையும் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரமாக இருக்குங்க. திருவோண நட்சத்திர தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க 9:21 முதல் 11:55 வரை தர்ப்பணம் கொடுக்கலாங்க. புதன்கிழமை வேலை நாள் என்பதால் திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்பவர்கள் காலையில் சொல்லப்பட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்கள் காசி மற்றும் காயா தலங்கள் ஆகியவற்றை மனத்தில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு சூரிய பகவானை நீங்கள் வழிபடலாங்க. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையல் போடும்போது பூஜை அறையில் போடக்கூடாதுங்க. உங்கள் வீட்டு ஹாலில் தாங்க முன்னோர்களோட படங்களை வைத்து அதற்கு முன்பாக இலை போட்டு தான் படையல் போடணும். அப்படி முன்னோர்களின் படம் இல்லை அப்படின்னா யார் அமாவாசை விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக இலை போட்டு படைத்து முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து விட்டு காகத்திற்கு சாதம் வைத்த பிறகே அதே இலையில் அமர்ந்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. பகல் 1:30 முதல் 2 வரையிலான நேரம் படையல் போட ஏற்ற நேரமாகுங்க. தை அமாவாசை அன்று குறைந்தபட்சம் ஒருவருக்காவது அன்னதானம் நீங்கள் செய்யணும். இப்போ வாங்க தை அமாவாசை அன்று விளக்கேற்றி வழிபட ஏற்ற நேரத்தை பற்றி பார்க்கலாங்க. முடிந்தவர்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி அவர்கள் மோட்சகதியை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்குகளுடன் சேர்த்தோ, அப்படி இல்லையா முன்னோர்களின் படத்திற்கு முன்பு தனியாகவோ ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டுங்க. மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. இந்த தை அமாவாசை அன்று நான் சொன்ன நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், படையல், விளக்குகளை ஏற்றி முன்னோர்களோட ஆசையை கண்டிப்பாக பெறுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னோர்களோட ஆசை நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கு 16 வகையான செல்வங்களும் வந்து சேருங்க, எந்த ஒரு தடையும் இன்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.